Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் டிசம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமை வந்து பிரதோஷம் வருது. அந்த பிரதோஷத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த பிரதோஷத்தப்போ வழிபாடு செய்யுங்க, தவற விடாம. சிவபெருமானுக்குரிய எட்டு வகையான விரதங்கள்ல ஒன்று இந்த பிரதோஷ விரதம். இந்த நாள்ல சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்யறதுனால வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் கஷ்டங்களும் நீங்கி அளவில்லாத மகிழ்ச்சியையும் நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி மிக முக்கியமான நாள்னே சொல்லலாம். அதை வந்து தவறவிடக்கூடாத ஒரு நாள். இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கடைசி பிரதோஷ விரத தினம். மார்கழி மாதத்தின் இரண்டாம் நாள்ல புதன்கிழமையில இந்த பிரதோஷ விரதம் வருது. அது மட்டும் இல்லாம சிவபெருமானுக்குரிய பிரதோஷ விரதமும் முருகப்பெருமானுக்குரிய விசாக நட்சத்திரமும் ஒரே நாள்ல சேர்ந்து வருது, இன்னும் கூடுதல் சிறப்பு. அதனால இது வந்து முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு உண்டான நாளாகவும் பார்க்கப்படுது. இந்த பதிவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ள பதிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது சிவபெருமானின் அருளை பெறுவதற்குரிய அற்புதமான ஒரு நாள். மாதந்தோறும் வரும் திரையோதசி திதிய பிரதோஷம் அப்படின்னு சொல்றோம். இந்த நாள்ல சிவபெருமான வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும், அமைதியும் செல்வ வளமும் கிடைக்கும், பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த நாள்ல வரும் பிரதோஷ தினத்தன்னைக்கு உபவாசமாக விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் பிரதோஷ வேளையில சிவலிங்கத்துக்கு பால், சுத்தமான நீரால அபிஷேகம் செஞ்சு வில்வ இலை சாற்றியோ அல்லது வில்வத்தால அர்ச்சனை செஞ்சோ வழிபாடு செய்யற யாரு செய்யறாங்களோ, அதாவது அவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே நீங்கும். இந்த பிரதோஷம் அன்னைக்கு மனது உருகி வேண்டினோம் அப்படின்னா சிவபெருமான் மனமிறங்கி வேண்டிய வரங்களை கொடுப்பாரு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. பிரதோஷ நாள்ல சிவலிங்கத்துக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏத்தி வச்சு வழிபாடு செய்யறதுனால சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக முழுவதுமாக கிடைக்கும். அன்றைய தினம் சிவபெருமானுக்கு தயிர் சாதம், தேங்காய் சாதம், பாயாசம் இது போன்ற வெள்ளை நிற பிரசாதங்கள் படைச்சு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு பிறகு சிவனுக்கு படைச்ச அந்த பிரசாதங்களை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அதை வந்து நாமும் சாப்பிடலாம். சிவ பூஜை, சிவ தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு திரும்பியதும் விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். அன்று நாள் முழுவதும் சிவ மந்திரங்களை உச்சரிச்சபடி இருக்கிறது இன்னும் சிறப்பு. சிவபுராணம் படிங்க. இந்த நாள்ல கண்டிப்பா சிவபுராணம் படிக்கலாம். முடியாதவங்க ஓம் நமச்சிவாய மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை தொடர்ந்து சொல்லிட்டே இருங்க.
இந்த பிரதோஷ நாளில் சிவ வழிபாடு செய்கிறதோட தானங்கள் செய்கிறது இன்னும் நிறைய விசேஷங்களை நமக்கு கொடுக்கும், நிறைய பலன்களையும் நமக்கு தரும். குறிப்பாக ஆடை தானம் செய்கிறது நல்லது. ஏழைகளுக்கு உதவி செய்யப்படுபவர்களுக்கும் உணவு, அதாவது யாருக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு உணவு, ஆடை இது போன்ற தானத்தை செய்கிறதுனால சிவபெருமான் வந்து மனம் மகிழ்ந்து நமக்கு அருள் புரிவார். டிசம்பர் பதினேழாம் தேதி வர்றது மார்கழி மாத பிரதோஷம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தின் சிவ வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பானது. இந்த மார்கழி மாதம் பெருமாளுக்கும் உரிய மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்துல சிவபெருமானையும் பெருமாளையும் சேர்ந்தே வழிபாடு செய்யலாம். கஷ்டங்களை போக்கி புண்ணியங்களை அதிகரிக்கும், அதோடு மனதில் ம மகிழ்ச்சியையும் அதிகரிக்க செய்யும் வகையிலான இனிமையானதான வாழ்க்கையை மாற்றி வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றி தரும் ஆற்றல் கொண்ட பிரதோஷ நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளை வந்து தவற விடாம நீங்க வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு என்ன பிரார்த்தனையா இருந்தாலும் சிவபெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. அதே போல முருகப்பெருமானுக்கும் தவறாம அன்றைய தினம் நீங்க வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானோட ஏதாவது ஒரு கவச நூலை வந்து நீங்க பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமா உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். நம்பிக்கையோட அதை செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.